கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். நீதிமொழிகள் இருபத்தி அஞ்சாவது அதிகாரம் இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு இப்படி சொல்லுகிறது. உன் சத்துரு பசியா இருந்தால் அவனுக்கு புசிக்க ஆகாரம் கொடு, அவன் தாகமா இருந்தால் குடிக்க தண்ணீர் கொடு. அதனால் நீ அவன் தலையின் மேல் எரிகிற தழல்களை குவிப்பாய், கர்த்தர் உனக்கு பலன் அளிப்பார். இந்த வசனம் சொல்ற பாருங்க, உன் சத்துரு பசியாயிருந்தால். ரொம்ப கவனமா இருங்க. இன்னைக்கு நீங்க யாரெல்லாம் எதிரியா நினைக்கிறீங்களோ, யாரெல்லாம் பகைஞனா நினைக்கிறீங்களோ, இவனாலதான் எனக்கு இந்த கேடு, இவனாலதான் எனக்கு வேலை கிடைக்காம போச்சுது, இவனாலதான் எனக்கு பேர் கெட்ட பேராச்சுது, அப்படி இப்படின்னு சொல்லி இவன் தான் எனக்கு விரோதமா பேசினான் அப்படிதான் சொல்லி ஒருத்தனை நீங்க நினைச்சிருக்கலாம். ஒருத்த ஒண்ணு இல்ல, நிறைய பேர் இருக்கும். இப்படிப்பட்ட பகைஞர்கள், புரிந்து கொள்ளாமல் செயல்பட்டவர்கள், பசியா இருந்தா நீங்களாகவே போய் அவங்களுக்கு ஆகாரம் கொடுக்கணும். தாகமா இருந்தா, வசனம் மிக தெளிவாக சொல்லுகிறது, அவங்க வந்து உங்ககிட்ட கேட்டு அல்ல, நீங்களாகவே இப்படி செய்யும் பொழுது என்ன நடக்குதான், அதனால் அவன் தலையின் மேல் எரிகிற தழல்களை குவிப்பா என்று போடப்பட்டிருக்கிறது. எரிகிற தழல்கள் அப்படின்னா கங்கு சொல்லுவாங்க. நாங்க சின்ன பிள்ளையா இருக்கும் பொழுதெல்லாம் ஏதாவது ஒரு கருவாடை எடுத்து அப்படியே அடுப்பு இருந்த விறகு கட்டில தான் சோறு பொங்குவாங்க. அதுக்குள்ள அப்படியே கங்க கப கப கபன்னு எரியும். அதுக்குள்ள அப்படி போட்டு அதை சுட்டு ஒரு கும்பா கஞ்சி அப்படியே சுழட்டி அடிக்கிறது வழக்கம். பனங்கிழங்கு கிடைச்சிச்சுன்னு அதை சுடுறதுக்கு அந்த கங்கை பயன்படுத்துவோம். பனம்பழம் கிடைச்சிச்சுன்னு அதை ஒரே ஒரு அடுப்புக்குள்ள போட்டு அதை சுட்டு எடுப்போம். இப்போ எதிராளிகளுடைய தலையில இப்படிப்பட்ட ஒரு தழல்களை குவிப்போம். அப்படி குவித்தால் உங்க மேலே உள்ள பகைக்கிற எண்ணங்கள் எல்லாவற்றையும் மாற பண்ணக்கூடிய அளவிற்கு ஆண்டவர் கிரியை செய்வார். இப்படிப்பட்டவங்களுக்கு விரோதமாக நம்ம இப்படி பண்ணிட்டோமே என்கிற உணர்வடைய செய்வார். வெந்து போகும் அது. அதாவது எரிகிற தழல் அப்படின்னா அப்படியே அதில் அழிஞ்சு போயிடுவாங்கன்ற அல்ல. உங்களுடைய உங்களை குறித்து எதிராளிகள் நினைத்திருந்த நினைப்புகளை எல்லாம் ஆண்டவர் மாற்றி போடுவார். இப்படி செஞ்சா கர்த்தர் உனக்கு பலனளிப்பார். நல்ல ஆண்டவரே, சத்துருக்களை நேசிக்கவும் சத்துருக்களுக்கு ஆகாரம் கொடுக்கவும் எங்களுக்கு ஞானம், பலன், கிருபை தந்து வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.